ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஸ்பெஷல் விலாக் தான் பார்க்க போறோம். ஒரு ஸ்பெஷல் வீடியோன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே நம்ம அரிசி கோலமாவு, பஞ்சகவ்ய விளக்கு, கப் சாம்பிராணி, பஞ்சதீப எண்ணெய், நெய், இது எல்லாமே நம்ம வந்து ஏற்கனவே வந்து இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னா hair oil. ஹேர் ஆயில்னாலே ஒரு சந்தோஷம் வந்திருக்கு எல்லா முகத்துலையும். கண்டிப்பா இது எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. கண்டிப்பா இது எல்லாருக்கும் தேவைப்படும். எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது, ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறது வந்து என்னன்னா நமக்கு முடி கொட்டுது, முடி கொட்டுதுங்கிற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு. யாரை கேட்டாலும் வந்து இவங்களுக்கு இல்லைன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் வந்து முடியில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகள் வேற வேறையா இருந்தாலும் முடியில தான் எல்லா பிரச்சனையும் இருக்கும். அப்படிப்பட்ட முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தான் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னன்னா ஹேர் ஆயிலுங்க. ஹேர் ஆயில்னாலுமே எல்லாருடைய முகத்துலயும் ஒரு பெரிய பிரைட்னஸ் வந்திருக்கும் கண்டிப்பா. hair oil இப்போ நிறைய பேர் வந்து அவங்க ஊர்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு எல்லாரும் நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வீட்லயே கூட வந்து ஹோம்மேடா வந்து hair oil வந்து ரெடி பண்ணி தடவிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஹேர் ஆயில்ல நாங்க எத்தனை பொருள் சேர்த்திருக்கோம்னு கேட்டாலே நீங்க ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. அவ்வளவு பொருள் நம்ம இதில் சேர்த்திருக்கோம். கிட்டத்தட்ட 52 ஹெர்பல்ஸ் வந்து இதில் நம்ம சேர்த்திருக்கோங்க. உங்களுக்கு தெரியும் நான் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு வில்லேஜ்ல தான் இருக்கேன்ட்டு. அதனால எங்கள் வில்லேஜ்ல இந்த மூலிகை எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணி இந்த எண்ணெய் ரெடி பண்றதுக்கு எனக்கு ஒரு 15-20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. அதனால 52 மூலிகையை சேர்த்த ஒரு hair oil தான் இது. ரொம்ப ஒரு சாதாரண hair oil சொல்லிட முடியாது. கண்டிப்பா உங்களோட எல்லா பிரச்சனையும் இது சரி பண்ணும். ஒரு சில பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஏன்னா எனக்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு என்னன்னா டெலிவரி ஆயிட்டு பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட முடி அப்படியே கொத்து கொத்தா கையில. நான் என்ன நினைச்சேன், இப்படியே போனா நம்ம முடியே சுத்தமா இருக்காது போல, என்னதான் ஆக போதோங்கிற ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. ஆனா இந்த hair oil வந்து நான் அப்புறம் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. எனக்கு வந்து அந்த சுருட்ட முடி தான், அதெல்லாம் ரொம்ப லென்த்தா வளர்ந்தா கூட நமக்கு அந்த இது தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா முன்னைக்கு இப்போ எனக்கு ஒரு 1 இயர்க்கு அப்புறம் கொஞ்சம் லென்த் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் லென்த் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த hair oil வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கு. அதனால இதை நம்ம ஒரு ஹேர் ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏற்கனவே வந்து நம்ம goodbaby ரெடி பண்ண கோலமாவு, பஞ்சதீப எண்ணெய், அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்ய விளக்கு, கப் சாம்பிராணி, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி எல்லா பொருட்களும் வந்து மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறதால அடுத்ததாக கண்டிப்பாக நம்ம பெண்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயமா இது நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது பெண்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆண்களுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா இப்போ ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு பிரச்சனை, முடி உதிர்வு, இப்போ மேரேஜ் இருக்கும், நிறைய முடி கொட்டிகிட்டே இருக்கும், ஒரு பெரிய ஒரு கவலை இருக்கும், ஐயோ கல்யாணம் வேற அவர் நடக்க போகுது, பொண்ணு என்ன நினைக்கும், முடி வேற நிறைய கொட்டுதே, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ கிளினிக் நிறைய போகிறாங்க. அந்த ஹேர் சம்மந்தப்பட்ட கிளினிக் போயிட்டு அவங்க ஹேர் ஸ்கேன் பண்ணி அங்கே ட்ரீட்மெண்ட் வந்து ரெகுலராக எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹேர் ஆயில் தடவும் போது கிளினிக் எங்கேயும் போக வேண்டியது கிடையாது. கிட்டத்தட்ட இது ஒரு நீங்கள் ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணாலே நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு hair oil. முடி பிரச்சனை வந்து எதனால வருதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரீசன் நமக்கு தெரியாது. முடி ஏன் திடீர்னு கொட்டுது, என்ன ஆச்சு, நம்ம ஏதாவது ஷாம்பு மாற்றி யூஸ் பண்ணதால கொட்டுதோ, இல்லை ஒழுங்கா சாப்பிடாதால கொட்டுதோ, அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது எல்லாருக்குமே இருக்கிறது தான். எதனால திடீர்னு முடி உதிர்வு இருக்கு, அவளுக்கெல்லாம் நல்லா முடி வந்து நீளமா வளர்ந்துருக்கு, நமக்கு இப்படி முடி கொட்டுதே, இருக்கிற முடியும் போயிடுமாங்கிற பிரச்சனை நிறைய இருக்கும். அது முக்கியமா பெண்களை வந்து கேட்டா எல்லாருக்குமே அடுத்தவங்க ஒரு முடி வந்து நல்லா ஒரு இடுப்புக்கு கீழே இருந்துச்சுன்னா அவ்வளோ லென்த்து முடி இருக்குன்னு சொல்லிட்டு அது யாருக்காக இருந்தாலும் இந்த ஒரு பொறாமைங்கிறது இருக்கும் முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில மட்டும். ஏன்னா நானே வந்து பொறாமப்பட்டிருக்கேன். யாருக்கா நீளமா முடி இருந்துச்சுன்னா சரி இவங்க எப்படி தான் மெயின்டைன் பண்றாங்கன்னு தெரியல, எவ்வளோ ஒரு லென்த்தா இருக்கு, இது எப்படி இவங்க எண்ணெய் தடவி மெயின்டைன் பண்ணி இதை வாஷ் பண்றது, என்ன இவங்க தடவுவாங்க, அந்த ரகசியத்தை வர கேட்டு தெரிஞ்சுக்கணுமேங்கிற ஒரு ஆர்வம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ பெண்கள்னாலே அதுதான். அதனால வந்து இது பிரச்சனை எதனால வருதுன்னா மோஸ்ட்லி இதுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம். இப்போ ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதாவது உடம்புல வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் இருந்தால் முடி கொட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம், மெடிசன்ஸ் நிறைய எடுத்துக்கிறோம்னா அதோட எஃபெக்டாகவும் வந்து முடி கொட்டும். அது மட்டும் இல்லாமல் டெலிவரி டைம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து முடி கொட்டுங்க. ஏன்னா நான் எனக்கு முடி கொட்டும் போது நிறைய பேரை நான் கேட்டேன் டெலிவரி ஆனவங்கள, கண்டிப்பாக இது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அப்போ வந்து நம்ம ஒழுங்காக வந்து சாப்பிட மாட்டோம், நம்ம பிளட் எல்லாமே லாஸ் ஆகிடும். அந்த சமயத்தில் வந்து நம்ம உடம்பு ரொம்ப வீக் ஆகிடுங்கிறதால அப்போ வந்து நமக்கு முடி கொட்டும். அதுக்கப்புறம் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, நம்ம வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம் அப்படின்னாலும் அப்போ நமக்கு முடி கொட்டும். அப்புறமா தைராய்டு இருந்தால் முடி கொட்டும். பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் முடி கொட்டும். ஒழுங்காக சாப்பிடாம ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களுக்கு, நைட்டு சரியாக தூங்காம, பகல் ஃபுல்லாக வந்து வேலை செய்வாங்க, நைட்டு ஃபுல்லாக வேலை செய்வாங்க, ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஹேர் ஃபால் பிரச்சனை கண்டிப்பாக வரும் அண்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சத்தான உணவாக சாப்பிடாம இருந்தா, எப்போதுமே வந்து ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு, கீரை, காய்கறி, பழம் இதெல்லாம் சாப்பிடாம ஏதோ நம்ம வயிறு நிறையணுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று சாப்பிட்றது, கரெக்டாக அவங்களுடைய உடம்பை வந்து கவனிக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை வருங்க. என்னன்னா நம்ம அதிகப்படியான சத்தான ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலும் முடி கொட்டும், ஒழுங்காக சத்தான உணவு சாப்பிடலனாலும் முடி வந்து கொட்டும். அப்புறமா அயன், இரும்பு சத்துங்கிறது ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா தேவைப்படுற ஒரு விஷயம். அயன் சத்து வந்து உடம்புல கம்மியாகும் போது முடி வந்து கண்டிப்பா கொட்டுங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து முடி கொட்டும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம இழந்திருப்போம், அதை பத்தியே யோசனை பண்ணிக்கிட்டு அதே நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி மன அழுத்தத்துல ஸ்ட்ரெஸ்ல இருந்தா கண்டிப்பா வந்து முடி கொட்டும். அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை, நிறைய பிரச்சனை சொல்லிட்டே போகலாம். நம்ம உடம்ப வந்து நம்ம சரியா கவனிக்கல, ஒழுங்கா பராமரிக்கலன்னா கண்டிப்பா முடி கொட்டும். ஸோ நம்மளோட முடி வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்னா இந்த எண்ணெய் வந்து ஒரு 50% வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதே 50% வந்து நம்ம இன்டேக் நல்லா எடுத்துக்கணும். நல்ல ஒரு சத்துள்ள காய்கறி, நான் சொன்ன மாதிரி கீரை, ஜூஸு, பழம் எல்லாமே வந்து அந்த மாதிரி சத்துள்ள ஃபுட் எடுத்துக்கும் போது கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இன்னொன்று எல்லாருமே வந்து என்னன்னா பழம், காய்கறி இதெல்லாம் சாப்பிடாம விட்டமின்ஸ் மாதிரி டேப்லெட் மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இந்த டேப்லெட்டுங்கிறது நம்ம முடி உதிர்வுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கும். நீங்க எதுவுமே வந்து சத்தான ஃபுட்டா ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, எதுவும் டேப்லெட் மாதிரி எடுக்காதீங்க. அதனால நம்மளுடைய hair oil வந்து 52 மூலிகை சேர்த்துருக்கோம். நான் 52 மூலிகை என்ன சேர்த்துருக்கோங்கிறத, இது எப்படி ரெடி பண்ணுங்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். அதில் கிட்டத்தட்ட நான் எனக்கு தெரிஞ்ச 52 மூலிகை கால்குலேட் பண்ணால் உங்களுக்கு 55க்கு மேலே வரும். அந்த மூலிகை வந்து எல்லாமே ஒரு ஒரு மூலிகைக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்குது நம்மளுடைய ஹேருக்கு. இன்னொன்று வந்து தேங்காய் எண்ணெய், மரசெக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து நான் 30 லிட்டர் எடுத்திருக்கேன். அது இது ஒரு 10 லிட்டர், இது 5 லிட்டர், அப்புறம் இதில் ஒரு 15 லிட்டர் இருக்குது. இது கூட வந்து விளக்கெண்ணெய் சேர்க்கணும். விளக்கெண்ணெய் பாருங்கள், இது வந்து மரசெக்கில் அரைச்சது பியூரான எண்ணெய். அப்புறம் இதில் நல்லெண்ணெய் இருக்குது. இது மரசெக்கில் ஆடின நல்லெண்ணெய் தான். ஒரு இரும்பு சட்டியில் நம்ம எண்ணெயை ஊற்றி இந்த மூலிகை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம சேர்க்குற இது எல்லாமே இரும்பு சட்டியில் போட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சாதான் என்னுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நம்ம அலுமினியம் இல்லை வேற பாத்திரத்தில் வைக்கும் போது என்னுடைய பெனிஃபிட் எல்லாமே வேஸ்ட்டாக போகுங்க. அதனால் நம்ம இரும்பு வானல வச்சாதான் இரும்போட ஸ்ட்ரென்த்து நமக்கு கிடைக்கும். அது அயன் ஸ்ட்ரென்த் நமக்கு கிடைக்கும். நம்ம முடிக்க ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அதை எப்படி ரெடி பண்ணுறோன்னு வாங்க பார்த்துக்கலாம். ஆவாரம் இலை சேர்த்துக்கலாம்.
அடுத்தது முருங்கைக்கீரை,
செம்பருத்தி இலை, மருதாணியும் அதனுடைய விதையும் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை,
சின்ன வெங்காயம்,
கரிசலாங்கண்ணி,
கொய்யாவோட இலை,
ஆலம்பேரு,
காஞ்ச நெல்லிக்காய்,
துளசி,
கீழா நெல்லி, ஒத்த செம்பருத்தி பூ, குப்பைமேனி இலை,
வேப்பலை,
ஃப்ரெஷ்ஷான கற்றாழையும் அது கூட ஓமவல்லியும் சேர்த்துக்கலாம்.
பொன்னாங்கண்ணி, அருகாம்புல்லு,
சௌரி செடி, அது கூட வந்து வெட்டி வேர், பன்னீர் ரோஸு.
நந்தியாவட்டை பூவு.
கடைசியாக வேம்பாலம் பட்டையை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து நல்ல ஒரு வாசனை வருதுங்க. இந்த hair oil எல்லாமே இருக்குங்க. இதுல வந்து வேம்பாலம் பட்டைங்கிற ஒரு பொருள் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து முடி வளர்ச்சி நல்லா தூண்டுங்க, நல்லா வளரும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம சொல்லிட்டே போகலாம். எல்லா பொருளும் இதில் சேர்த்துருக்கோம். முதியார் கூந்தலுங்கிற ஒரு ஹெர்பல் வந்து அது பல பேருக்கு தெரியாது. அந்த ஹெர்பல் வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக அது மட்டும் முளைச்சிட்டே போகும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடி கிட்ட அது மட்டும் வளர்ந்துட்டே போகும். அந்த மாதிரி நம்மளுடைய ஹேரும் நல்ல ஒரு நீளமாக வளரும். அடுத்து நெல்லிக்காய், இந்த மாதிரி வந்து மலை நெல்லிக்காய் வந்து அரிஞ்சு நல்லா காய வச்சு வச்சுருந்தோம். இது வந்து பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி. இதை வந்து நம்ம காய வச்சு வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துருக்கோம்.
அதுக்கப்புறமா கீழாநெல்லி, அதுக்கப்புறமா இது மருதாணி, மருதாணியும் மருதாணியுடைய விதைகளும் நம்ம சேர்க்குறோம். அதுக்கப்புறமா இது வெட்டி வேறு. வெட்டி வேர் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால வாசனைக்காகவும் ஒரு குளிர்ச்சிக்கு நம்ம வெட்டி வேர் சேர்க்குறோம். அப்புறம் ஆளி விதை, அப்புறம் வெந்தயம், இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒன்றா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதையும் சேர்த்து எண்ணெயில் கொதிக்க வைக்கணும். இது நான் உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து வச்சுருக்கேன். இதை கருஞ்சீரகம், இது வந்து இந்த கரும்பூலா அங்கே இலை பார்த்தோம்ல, அதனுடைய பழம் இதுதான். இது வந்து இப்படி நசுக்கி பார்த்தாலே பாருங்கள் நல்லா கருப்பாயிடும் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்மளுடைய முடியை வந்து கண்ணங்கரியர்னு இருக்கும் இதை போடும்போது. அதெல்லாம் அந்த பழமும் எடுத்திருக்கோம். நல்ல ஒரு முக்கியமான ஒரு ஹெர்பல், நம்ம தலைமுடிக்கு வந்து சத்து கொடுக்கக்கூடிய ஹெர்பல்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அதெல்லாம் நம்ம hair oil வந்து இந்த பாட்டில் பாருங்க, பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ இதான் நம்ம குட் பேபியோட herbal hair oil, 52 மூலிகை சேர்த்த hair oil. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். Goodbaby herbal hair oil benefits வந்து நம்ம இதில் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா ப்ரைஸு, அப்புறம் 200 ml இது Goodbaby made by Village Babies herbal hair oil, health and pretty hair for men and women. ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்களும் பெண்களும் எல்லாருமே யூஸ் பண்ணுற hair oil தான். பாருங்கள், 52 ஹெர்பல் நேச்சுரல் ஹெர்பல் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அப்புறம் எப்படி யூஸ் பண்ணுறங்கிற விஷயங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்மளோட company name and address and நம்மளுடைய சோசியல் மீடியாவோட வெப்சைட் லிங்க் அதெல்லாம் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய பாட்டில். ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு பாட்டில். இது வந்து 200 mlங்க. வாரத்தில் நம்ம ஒரு 3 நாள் யூஸ் பண்ணால் போதும். நம்ம நைட்டும் வந்து தடவிட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு ஹேர் வாஷ் பண்ணலாம். இல்லை நமக்கு அந்த படுக்கும்போது கச கசன்னு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பகலில் கூட நீங்கள் ஒரு 15 நிமிஷம் தலையில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ரொட்டேஷனில் சர்க்கிள் மோஷனில் ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மைல்டான ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணணும். ரொம்ப ஹார்ஷான கெமிக்கல் உள்ள ஷாம்பு வந்து எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. மைல்டான ஷாம்பு வச்சு வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக சில்கியாக இருக்கும். இன்னொன்று நல்லா கரு கருன்னு வந்து வளர்கிறதுக்காக நம்ம கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கோம். முடி நல்லா கரு கருன்னு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. இன்னும் இளநரை இருக்கிறவங்க, பொடுகு தொல்லை இருக்கிறவங்க, முடி உதிர்வு இருக்கிறவங்க, இந்த மாதிரி யாரானாலும் சரி, தலையில் வந்து சில பாக்டீரியா, பூஞ்சஸ், அப்புறம் அந்த வெட்டுப்புழு, இந்த மாதிரி நிறைய வந்து தலைகளில் பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம herbal hair oil வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் நம்ம எல்லாமே சரி பண்ணக்கூடிய எல்லா மூலிகைகளும் நம்ம சேர்த்துருக்கோங்க. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான hair oil. இன்னைக்கு வந்து இந்த hair oil வந்து நான் லான்ச் பண்றேன். நீங்க இதுக்கு முன்னாடி எல்லா பொருளுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தீங்க, சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த ஹேர் ஆயிலுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. கண்டிப்பா இதுவும் நல்ல ஒரு ப்ராடக்ட். 0% கெமிக்கல். இதுல வந்து சுத்தமா எந்த வித கெமிக்கல் நம்ம ஆட் பண்ணல. எல்லாமே நேச்சுரலா கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம விதவிதமா ஷாம்பு, விதவிதமா கண்டிஷ்னரு அண்ட் விதவிதமா வந்து அந்த சீரம் எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் முடிக்கு. அதனால அதனுடைய கெமிக்கல் எஃபெக்டாகவும் நிறைய முடி பிரச்சனை வருதுங்க. ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுறோம், கேர்லிங் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். அது ஃபுல்லாகவே கெமிக்கல் தான். இப்போ ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து முடி கொட்டுதுங்க, நான் வந்து கண்டிஷ்னர் வந்து மாற்றி போட்டாலும் ஷாம்பு மாற்றி போட்டாலும் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் நம்ம hair oil யூஸ் பண்ணும்போது அந்த முடி உதிர பிரச்சனையை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியும்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டி, நம்ம அப்பா அம்மாவுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா முடி இப்பவும் பார்த்தா நல்லா கரு கருன்னு இருக்குங்க. அவங்களுக்குலாம் வந்து அந்த இளநரைங்கிறது ஒரு 65-70 வயசுக்கு மேலே தான் அந்த முடியை நரைக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா கரு கருன்னு இருந்துட்டு இருக்கும். நானே பார்த்துருக்கேன் எங்கள் ஊரில். எங்கள் அத்தை இல்லை எங்கள் ஊரில் கேட்கும்போது அவங்க நிறைய மூலிகை அவங்களே சொன்னாங்க. கண்டிப்பாக நான் இப்போ hair oil ரெடி பண்ணுறதுக்கு காரணமே எங்கள் ஊர் மக்கள் தான். ஏன்னா அங்கே எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோடைய ஆயா இருக்காங்கல்ல, எங்கள் மாமியாரோடைய அம்மா, அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கரும்பூலான் செடிங்கிற ஒரு அந்த ஹெர்பல் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், அந்த பழங்குதில் நம்ம சேர்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து அவங்க கல்லில் போட்டு தேய்ச்சி அதை வந்து தலைக்கு தேய்ச்சி அப்படி குளிப்பாங்க. அப்போ வந்து எந்த ஷாம்பு சோப்பு அப்படிலாம் இருந்தது. அதெல்லாம் ஃபுல்லாக மூலிகை தானே. ஆவாரம் பூ, ஆவாரம் இலை அதெல்லாம் போட்டு கல்லில் போட்டு அரைச்சி வந்து தலையில வந்து தேய்ச்சி குளிப்பாங்களா. அந்த மாதிரி வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கிற எல்லா மூலிகைன்னு அவங்களையும் வந்து அவங்கள்ட்ட பேசி நிறைய கலெக்ட் பண்ணி எல்லா விஷயங்களையும் அதெல்லாம் ஹேர் ஆயிலாக நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இவ்வளோ மூலிகை கலந்தாலும் எல்லாரும் நினைக்கலாம் 52 மூலிகை கலந்துருக்கீங்க, அப்போ இந்த எண்ணெயோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து எம்ஆர்பின்னு ஒரு ரேட் போட்டிருக்கோம். இது வந்து எம்ஆர்பி கிடையாது. இது என்ன நம்ம கிட்ட டீலருங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வாங்கி சேல் பண்ணும்போது அவங்க ஒரு மார்ஜின் வச்சு விற்கணும்ல, அதுக்காக நம்ம எம்ஆர்பி வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறீங்கல்ல அதை விட கம்மியான ரேட் தான் நம்ம hair oil. நீங்கள் கண்டினியூஸாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இன்னொன்று வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் இவ்வளோ வந்து சேர்ப்பாங்க, அப்புறம் அப்புறம் குறைஞ்சிருங்கிற ஒரு தாட் மக்கள்கிட்ட இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் வந்து நான் இன்னும் வந்து நிறைய மக்களை வந்து நான் கேட்க போகிறேன். அந்த காலத்தில் வாழ்ந்த பாட்டிங்க தாத்தா எல்லாரையும் கேட்டு இன்னும் எந்த அளவுக்கு மூலிகை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மூலிகை நான் சேர்க்கலான்ட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு 52ங்கிறது நாளைக்கு 102 கூட மாறும், 150 200 கூட மாறும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து மூலிகை வந்து ஆட் பண்ணிட்டே தான் போவோம். இன்னும் பெஸ்ட்டாக தான் நாங்கள் கொடுக்க பார்ப்போம். அதனால நம்ம hair oil ரேட் வந்து இதே தான் இருக்கும். அது ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை வந்து கொஞ்சம் பயமாக கூட இருக்கலாம், ஏதாவது எண்ணெயை வாங்கி தடவிட்டு முடி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறதுன்னு. ஆனால் முடிக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் வந்து 100% வந்து அது ஸ்ட்ராங்காக சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெர்பல் வந்து இதில் நாங்கள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்கு ஹேர், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குன்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த முடி உதிர்வு பிரச்சனைங்கிறது இருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க தான் நம்ம goodbaby வந்து இந்த hair oil வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது ஒரு பெஸ்ட்டான ஒரு hair oil. கண்டிப்பாக இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஹேர் எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஸோ எல்லாருமே வந்து hair oil ரெடி பண்ணும்போது 7 பொருள், 10 பொருள், 20, 30, 30 வரைக்கும் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து 52 பொருள் இதில் நாங்கள் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற வயசானவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்டு அவங்க என்ன hair oil யூஸ் பண்ணாங்க, அவங்க எப்படி தலையை வந்து பராமரிச்சாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு மூலிகையாக நான் வந்து கலெக்ட் பண்ணி இதில் 52 பொருள் நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இவ்வளோ ஒரு பொருள் வந்து சேர்த்து யாரும் hair oil வந்து ரெடி பண்ண மாட்டாங்க.
மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 20 பொருள் 27 பொருள் அப்படின்னு தான் மார்க்கெட்லேயே hair oil வருது. அதுலேயே வந்து கெமிக்கல் வந்து எப்படி ஆட் பண்ணி தான் வருது. ஸ்மெல்லுக்காக வந்து கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஹேர் ஆயில வந்து எந்த வித கெமிக்கலையும் ஆட் பண்ணல. நம்ம ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு மனமா இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கிற மூலிகையோட மனம் வந்து அப்படி வீசுது. ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு மனமா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு hair oil தான் நான் சொல்வேன். கண்டிப்பா உங்களுக்கு அந்த hair oil தேவைன்னா நீங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து நாங்க ரெடி பண்ற ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் நாங்க வந்து லான்ச் பண்ணும்போதுலாம் உங்களுக்கு வந்து தெரியும். இன்னொன்று நிறைய அப்பப்போ நாங்கள் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆஃபரும் வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. நம்ம லிங்க்லேயே வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன். ஆயிலை பற்றி டீட்டெயில் கொடுக்குறேன். நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி உங்களுடைய முடி உதிர்வு பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க.